நேச்சர் ஸ்டோர் இயற்கை அங்காடி வலைக்காட்சி பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்கள் ஆரோக்கியமே எங்களின் சந்தோஷம் என்கிற நோக்கத்தோட தொடங்கப்பட்டுள்ள இந்த யூ-ட்யூப் சேனலில் தொடர்ந்து இயற்கை வாழ்வியல், இயற்கை மருத்துவம், இயற்கை உணவு சம்பந்தமாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை ஒளிபரப்ப உள்ளோம். அதன் முதற்கட்டமாக இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போவது ஃபங்க்ஷனல் ஃபுட் என்று எல்லோராலும் பேசப்படும் ஒரு விஷயத்தை பற்றித்தான். ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படிங்கிறது என்னென்னா, உணவுங்கிறது வெறும் பசிக்காகவோ ருசிக்காகவோ மட்டும் இல்லை, அதை தாண்டி நமக்கு வரக்கூடிய நோயை ஏதோ விதத்தில் தடுக்கக்கூடியதாக இருக்கணும். இல்லை வந்திருக்கிற நோய்க்கு நாம் மருத்துவம் எடுக்கும்போது அந்த மருந்துகளுக்கு துணையாக இருக்கக்கூடியது தான் ஃபங்க்ஷனல் ஃபுட்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஜப்பானிய விஞ்ஞானிகள் சொன்ன ஒரு வார்த்தை. ஆனால் நம்ம தமிழ் சமூகத்தில் இந்த விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக இரண்டே வார்த்தைகளில் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, உணவே மருந்து, மருந்தே உணவு. உணவுங்கிறது வேற, மருந்துங்கிறது வேற இல்லை. உணவு தான் மருந்து. நாம் நோயில்லாமல் வாழணும்னா அதுதான் நாம் கடைபிடிக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கம். அந்த உணவினுடைய ஃபங்க்ஷனல் பிரின்சிபல் அப்படின்னு இன்னைக்கு பார்க்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் அன்றே அறுதியிட்டு சொன்னதுதான் நம்ம தமிழ் சமூகம். உணவே மருந்து. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள், விலங்குகள் உட்பட அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ உணவு மிகவும் அவசியமாகும். எனவேதான் மனிதனின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறையுள் ஆகிய மூன்றிலுமே உணவே மிகவும் முதன்மையானதாக கருதப்படுகிறது. உணவு இல்லையேல் உயிர்கள் இல்லை. சிறந்த உணவுகளை தேர்ந்தெடுத்து அதனை சரியான நேரத்தில் உண்ணுதல் என்பது நீண்ட காலத்திற்கு ஆரோக்கியமாக வாழ சிறந்த வழிமுறையாகும். உணவு முறைகளும் நமது ஆரோக்கியமும். நம் முன்னோர்கள் அடிக்கடி சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரையலாம் என்று கூறுவார்கள். அதுபோலவே தான் ஆரோக்கியமாக இருந்தால்தான் வாழ்க்கையை சிறப்பான முறையில் வாழ முடியும். நல்ல வளமான நிலத்தில் வளரும் பயிர் போல ஆரோக்கியமான உணவுகளான இயற்கையாக விளைகின்ற பழ வகைகள், தானியங்கள், காய்கறிகள் போன்ற ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உண்ணும் மனிதனும் வளமாக வாழ முடியும். நாம் தினமும் உண்ணும் உணவுகளில் எந்த உணவு நம் உடலுக்கு பொருத்தமானது என்பதை தெரிவு செய்து உண்பதே சிறந்த மருந்தாக அமைகிறது. மாறிவரும் இன்றைய உணவு முறைகள். இன்றைய வேகமான வாழ்க்கை வட்டத்தில் யாருக்குமே சத்துக்கள் நிறைந்த உணவை சமைத்து உண்பதற்கு நேரமில்லை. இதனால் உணவுகளை வரவழைத்து உண்பதையே விரும்புகிறார்கள். அது மட்டுமல்லாமல் உடலுக்கு பாதிப்பை தரக்கூடிய உணவுகளையே பெரிதும் விரும்பி சாப்பிடுகிறார்கள். நாகரீக வளர்ச்சியின் காரணமாக நம்முடைய இயற்கை உணவு முறைகளும் அடியோடு மாறிவிட்டது. கொழுப்பு நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிடுவதால் உடல் எடை அதிகரிப்பதோடு பல நோய்களும் ஏற்படுகிறது.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. உடல் ஆரோக்கியம் என்பதுதான் மற்ற எல்லா செல்வங்களையும் விட சிறந்தது. இன்றைய சமுதாயத்தில் பிறந்த குழந்தை முதல் தள்ளாடும் முதியவர்கள் வரை பலரும் பல்வேறு விதமான நோய்களால் அவதிப்பட்டு வருகின்றனர். நோய் வர காரணங்கள். மனிதன் இயற்கையை விட்டு விலகி வந்ததுதான் நோய் வர முதன்மையான காரணமாகும். மாறிப்போன உணவு முறை, மாசு நிறைந்த சுற்றுச்சூழல், மன அழுத்தம் இவை மூன்றும் தான் இதற்கான காரணங்கள். இன்றைய வாழ்க்கை சூழலில் ஓய்வின்மை, காலம் தவறிய உணவு, உணவு பழக்க வழக்க மாற்றம், உடற்பயிற்சியின்மை உள்ளிட்ட பல்வேறு உடல் நல பாதிப்புகளுக்கு இதுவே மூல காரணங்களாக அமைகின்றன. நோயின்றி வாழ எளிய வழிமுறைகள். நாம் வசிக்கும் இடத்தில் சூரிய வெளிச்சமும் சுத்தமான காற்றும் தாராளமாக கிடைக்கக்கூடியதாக இருத்தல் வேண்டும். நிற்கும் போதும் நடக்கும் போதும் நமது உடல் நிமிர்ந்து இருக்க வேண்டும். நோய்க்கிருமிகள் உடலில் நுழையாத வண்ணம் சுகாதார விதிகளை பின்பற்ற வேண்டும். உழைப்புக்கு ஏற்ற உணவை சாப்பிட வேண்டும் மற்றும் உணவை நன்றாக மென்று மெதுவாக அளவோடு சாப்பிட வேண்டும். இவ்வாறு சாப்பிடுவதன் மூலம் உணவில் உள்ள சத்துக்கள் விரைவாகவும் முழுமையாகவும் உடலை சென்றடைகின்றது. பச்சை காய்கறிகள், நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுப் பொருட்கள் மற்றும் சுத்தமாக காய்த்து வடிகட்டிய நீர் ஆகியவற்றை அதிகமாக உட்கொள்ள வேண்டும். கொழுப்பு, காரம், புளிப்பு சேர்ந்த உணவுப் பொருட்களை அளவோடு சாப்பிட வேண்டும். கோபம், உணர்ச்சி வசப்படுதல், கவலை இவைகளை தவிர்த்து தியானங்களில் ஈடுபட்டு மனதை அமைதியுடன் வைத்திருக்க வேண்டும். உடற்பயிற்சி உயிர் காக்கும். எனவே தினமும் பத்து நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்தல் வேண்டும். தமிழர் மருத்துவத்தில் உணவு என்பது அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு சான்றாக திருக்குறளில் மருந்து என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து குறள்களில் ஏழு குறள்கள் மருந்து எனப்படுவது சரியான உணவு முறையே என்று விளக்குவதாக உள்ளன. நொறுங்க தின்றால் நூறு வயது என்றும் பசித்து புசி என்றும் அனுபவ ரீதியிலான பழமொழிகளை உருவாக்கி சிறந்த உணவு பழக்கத்தை நடைமுறை வாழ்க்கையில் பின்பற்றி வந்தவர்கள் நம் முன்னோர்கள். இயற்கையான உணவு முறையினையும் இயற்கையோடு இணைந்த பழக்க வழக்கங்களையும் கடைபிடிப்பதன் மூலம் உடல் நலத்தையும் உள நலத்தையும் பாதுகாக்க முடியும். உணவே மருந்து, மருந்தே உணவு. ஆரோக்கியமே சந்தோஷம். நன்றி, வணக்கம்.